ராம் ராம். படித்ததில் பிடித்தது. எரிகிற கொள்ளியில் எந்த கொள்ளி நல்ல கொள்ளி? எரிகிறதை பிடுங்கினால் கொதிக்கிறது அடங்கும். பயமும் தயக்கமும் இருக்கும் வரை தோல்வி துரத்தி கொண்டே இருக்கும். கவலையை விட மிகவும் கொடியது குடும்பத்தில் ஒருவரையொருவர் சந்தேகம் கொள்வதே. உன் செயல் பரிசுத்தமானதாக இருந்தால் அதற்கு பலன் கடவுள் தவறாமல் அளிப்பார். நீ நேர்மையானவனாக இருந்தால் பிறருடைய குற்றச்சாட்டுக்கு செவி சாய்க்காதே. உலகில் அழகு எளிது, ஞானம் அரிது. அனைவர் சொல்வதையும் கேள், எது சரி என்று தேர்ந்தெடுத்து செய். இருந்தால் உதவு, இல்லை என்றால் அமைதியாக இரு. எரிகிற விளக்கானாலும் தூண்டுகோல் வேண்டும்.